வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை மணலி புதுநகர் 15வது வட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா, இலவச நோட்டு புத்தகம் வழங்கும் விழா, ஏழை எளிய பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் உறுதிமொழி ஆணையாளர், தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் பெயர் பலகையை திறந்து வைத்து நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இதன் சிறப்பு அழைப்பாளராக 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் நந்தினி சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றவூர் தீனதயாளன் அவர்களும், மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி அவர்களும், மணலி புதுநகர் பகுதி தலைவர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் நயனி வெங்கடேசன் அவர்களும், மாநில கவுரவ தலைவர் சின்னதுரை அவர்களும், மாநில துணைத் தலைவர் பாட்ஷா பாய் அவர்களும், மாநில துணைச் செயலாளர் சேகர் அவர்களும், மாநில செயலாளர் சரவணன் அவர்களும், மாத்தூர் பகுதி தலைவர் தனபால் அவர்களும், மாத்தூர் பகுதி துணைத் தலைவர் கோவிந்தராஜ் அவர்களும், புதுப்பாளையம் துணைத் தலைவர் செந்தில்குமார் அவர்களும், செம்பிய மணலி செயலாளர் ஐயப்பன் அவர்களும், துணை பொருளாளர் முரளி, இணை பொருளாளர் எத்திராஜ், காப்பாளர் குமார், ஆலோசகர் டில்லி பிள்ளை, சட்ட ஆலோசகர் மஞ்சு, உறுப்பினர்கள் மீரா சங்கர், தீபன் இவர்கள் அனைவரும் உடனிருந்து சிறப்பாக நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
புதுநகர் பகுதி நிர்வாகிகள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கும். இப்பொழுது நம்மளுடைய தலைவர் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே இனிய பிறந்த நாளை விழாவில் இதோடு சேர்த்து கொண்டாடப்படுகிறது. மற்றும் இப்பொழுது நம்மளுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் சிறப்புரையாற்ற இருப்பதால் அவர்களை வந்து சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குமார் அவர்களையும் வருக வருகன வரவேற்கிறோம். மற்றும் மாநில பொதுச் செயலாளர் தீனதயாளன் அவர்களையும் மற்றும் பொதுச் செயலாளர் கார்த்திக் தீனதயாளன் அவர்களையும் மற்றும் ராஜி கொள்கை பொறுப்பு செயலாளர் அவர்களையும் மாவட்ட தலைவர் ராஜி அவர்களையும் தலைமை நிலைய செயலாளர் சாய்கண்ணன் அவர்களையும்.
இங்கே வருகை புரிந்துள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும், தாய்மார்கள் அனைவருக்கும், சான்றோர்கள், பெரியோர்கள், சிறுவர்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம தலைமை தாங்கி பெயர் பலகை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள நமது சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் தங்க சாந்தகுமார் அவர்களை உங்களது கரகோஷத்தோடு ஒரு வரவேற்பு கொடுத்துருவோம். முதல்ல ஐயாவுக்கு எல்லாரும் கைத்தட்டி வரவேற்பு கொடுங்க. நமது சங்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு கால்நடை விவசாய நல சங்கத்தின் சார்பாக அண்ணன் தங்க சாந்தகுமார் அவர்களுக்கு வருகை தந்திருக்கும் அவர்களுக்கு இனிய நன்றியை வணிகத்தை தெரிவித்துக்கிறேன். மற்றும் நம்ம தீனதயாளன் அண்ணனுக்கும் கார்த்தி அன்பார்ந்த கார்த்தி அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
அண்ணன் நந்தினி சண்முகம் அவர் மாமன்ற உறுப்பினர் வந்திருக்கார். அவருக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுசாலாம் எதுவும் பேச தெரியாது. சட்டம் உங்களுக்கு துணையாக நிற்கும். எந்த பிரச்சனைனாலும் வாங்க, பார்த்துக்கலாம். அவ்வளோதான்.
மனதிற்கு இனிய காலை வேளையிலே தமிழ்நாடு கால்நடை விவசாயிகளின் நிறுவனர் தலைவர் டாக்டர் முனைவர் வழக்கறிஞர் திரு தங்க சாந்தகுமார் அவர்கள் வரவேற்று முதற்கண் எனது நன்றியை கூறிக்கொண்டு ஒரு பலத்த கரகோஷம் எனது சார்பாக அனைவரும் கொடுக்கும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். மிக்க நன்றி. அடுத்ததாக நமது சங்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் தீன தயாளன் அவர்களுக்கு மிகுந்த ஒரு பலத்த கரகோஷம் தருமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். மிக்க நன்றி. அடுத்ததாக நமது சங்கத்தின் பொருளாளர் திருநீர்மலை கார்த்திக் அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் தந்து அனைவரும் சிறப்பாற்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
மாநில நிர்வாகிகளுக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்க மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சட்ட ஆலோசகர் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, நம்ம மாடை அவுத்து விடணுன்றது நம்மளோட இது கிடையாது. நம்மளோட மேய்ச்சல் நிலம்லாம் வந்து தொலைஞ்சி போச்சு. அதெல்லாம் வந்து அரசாங்கம் மீட்டு கொடுக்கணும். இப்போ வந்து நீர்நிலையெல்லாம் மீட்டு எடுக்கிற அரசாங்கம் நம்ம மேய்ச்சல் நிலத்தையும் மீட்டு எடுத்து கொடுத்தாங்கன்னா நம்ம ஏன் மாடை ரோட்டில் விட போகிறோம்? ரோட்டில் விட போகிறது கிடையாது. அதனால் கூடிய சீக்கிரம் நம்ம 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 கால்நடை பிரச்சனையை கூடிய சீக்கிரம் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணுன்றது நம்ம மாநில தலைவர்களை கேட்டுக்கிறேன்.
அரவணைப்பு கொடுக்குறாரு, பாதுகாப்பு கொடுக்குறாரு, நம்மளை பாதுகாக்கிறாரு. அவர் இந்த கட்டை விரல் வந்து இப்படி பட்டோம்னா அத்தனை விரலும் வலிமையாச்சா? இப்ப இறுக்கி பாருங்க, நல்லா இருக்குதா? ரைட்டு. இப்போ இந்த கட்டை விரல் எந்த விரலை தொட்டுது? முதல் விரலை தானே தொட்டுது. கடைசியில் இருக்க சுண்டு விரலை தொடலையே. ஆனா கை மொத்தமா இறுக்கமா இருக்கா? எப்படி? இந்த கட்டை விரல் தலைவர் விரல் முதல்ல இருக்க பொதுச் செயலாளர் விரலை தொடுது, பொதுச் செயலாளர் விரல் பொருளாளரை தொடுது, பொருளாளர் விரல் அதுக்கு அடுத்த இருந்த மாநில மாவட்ட நிர்வாகிகளை தொடுது. அப்படி இருக்கும்போது எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும்போது இவர்களுடைய ஆலோசனையும் அறிவுறுத்தலும் பேரிலும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் நம்மளால சாதிக்க முடியாததே கிடையாது. கரெக்டா இல்லைங்களா? இதை இந்த இடத்துல உணர்றோம். முடியுமா முடியாதா? அப்ப முடியும்னா ஏன் கை தட்டல? தட்டணுமே. அப்ப முடியாதுன்றீங்களா? நல்லா வரணுமே. இதுன்னா அரைகுறையா முடியுன்ற மாதிரி இல்லை இருக்க. முடியும்னா எப்படி வரணும்? அப்படி வரணும், அப்படி வரணும். மணலி புது நகருக்கு வீரமங்கை இளநங்கை உங்களுக்கு சட்ட ஆலோசகராக கிடைச்சிருக்காங்க. பழமொழி தெரியுமா? என்ன பழமொழி? கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. ஒரே வார்த்தை நறுக்குன்னு. உங்களை சட்டம் பாதுகாக்கும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த ஒத்த வார்த்தைக்கு அவங்களுக்கு போய் கைத்தட்டல் கொடுங்க.
அப்படி மிக்க நன்றி. என்னை பேச அழைத்ததுக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கால்நடை விவசாயிகளுக்காக சங்கம் திறந்தது பெரிய சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்காக குரல் கொடுக்க உங்கள் சங்கமும் இருக்குது. உங்களுக்காக மாமன்ற உறுப்பினரும் எந்த நிலையிலும் உங்களுக்காக வருவாங்க. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்மளுடைய கால்நடை விவசாய முன்னேற்ற
பேசும்போது சொன்னாங்க, கால்நடைகள் விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் வந்திருக்கிறது, நாங்கள்லாம் எங்களுடைய உரிமையை தெரியாமல் இருந்தோம், இப்போ எங்கள் உரிமையை நாங்கள் தெரிந்து கொண்டோம், உரிமையை தெரிந்து கொண்டோம் என்றெல்லாம் இந்த இடத்திலே சொன்னார்கள். இந்த இடத்திலே சங்கம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இங்கே நடந்த ஒரு சம்பவத்தை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். நம்முடைய முரளி அவர்கள் வந்து மாடு வைத்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய சங்கத்தில் இருக்கக்கூடிய முரளி அவர்கள் இருக்கட்டும். முரளி அவர்கள் வந்து எந்த வேலையும் தப்பான வேலைக்கு போல, அவர் வந்து தன்னுடைய கால்நடைகளை வைத்து அதை பாதுகாத்து பராமரித்து அது கொடுக்கிற பாலை மட்டுமே வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே அரசாங்கம் வந்து இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து மேய்ச்சல் நிலத்தை எடுத்து விடவில்லை. இது எப்பயோ நடந்து முடிந்த ஒரு விஷயம். நம்முடைய மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் பறி போய்விட்டது. இந்த பிரபஞ்சத்திலே மனிதர்கள் மட்டும் உயிர் வாழ்வதற்காக இறைவன் வந்து இந்த பூலோகத்தை படைக்கவே இல்லை. இங்க எல்லா உயிரினமும் உயிர் வாழ்வதற்கான அத்தனை உரிமையும் இந்த பூமியில இருக்கு. ஆனால் நம்முடைய பகுத்தறிவை வைத்து மனிதர்கள் சிலர் என்ன பண்ணாங்கன்னா, மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் பறித்து விட்டு இன்றைக்கு மாடுகளை எல்லாம் அம்போன் ரோட்ல விட்டாங்க. இந்த மாடுகள் என்பது நம்முடைய மாடுகளை வந்து மாடுகள் என்று சொல்ல முடியாது, அது நம்முடைய கலாச்சாரம். மாடுகள் என்பது நம்முடைய அடையாளம். மெரினாவில் நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு பெரிய புரட்சி ஏற்பட்டது இந்த மாடுக்கு ஜல்லிக்கட்டுக்காக. வெளிநாட்டு கம்பெனி இங்க சதி செய்தாலும் கூட உச்ச நீதிமன்றம் வரை சென்று இன்றைக்கு பாரம்பரியமாக தமிழன் ஜல்லிக்கட்டை இன்று நடத்தி கொண்டிருக்கிறான் என்றால் மாடையும் மண்ணையும் நாம் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமாக பழமையான தொன்மையான இந்த தொழிலை நாம் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தொழிலை செய்கிற முரளிக்கு சமீப காலமாக ஒரு அநீதி ஏற்பட்டது. பக்கத்து வீட்டிலே யாரோ கார் வைத்திருக்கிறார்கள். கார் வைத்திருந்தால் காரை பார்க்கிங் செய்வதற்கு இந்த மேடையில நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், காரை வைத்திருந்தால் காரை பார்க்கிங் செய்வதற்கு எனக்கு வசதி இருக்கிறது, எனக்கு இடம் வசதி இருக்கிறது என்று சொன்ன பிறகுதான்.